Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Liveல நம்ம பார்க்க போகிறது திருநெல்வேலி திருமண்டலம் சார்பில் சுமார் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பில் மாற்றுத்திறனாளிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் அவர்களுக்கான கேண்டீன் மற்றும் செவிலியர்கள் மற்றும் வயதான நோயாளிகளின் உறவினர் தங்குவதற்கான செல்வின் விடுதி ஆகியவற்றை நெல்லை திருமண்டல பேராயர் பர்ணபாஸ் அவர்கள் சிறப்பு ஜெபம் செய்து துவக்கி வைத்தார். அந்த வீடியோ தான் பார்க்கிறோம். இதனைத் தொடர்ந்து பேராயர் அதிரடியான பேட்டியும் அளித்துள்ளார். அந்த வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை பாளையங்கோட்டை பழைய டயோசிசன் அலுவலக வளாகத்தில் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மாற்றுத்திறனாளிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் கேண்டீன் கட்டுவதற்கான பணிகள் நடைபெற்றன. இதனை நெல்லை திருமண்டல பேராயர் பர்ணபாஸ் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு ஜெபம் செய்து அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் காது கேளாதோர் திருப்பணி ஒருங்கிணைப்பாளர் அரு திரு சுதர்சன் மற்றும் C S I Jayaraj Annabakkiyam மருத்துவமனை மருத்துவர்கள், செவிலியர்கள், மாணவ மாணவிகள், மாற்றுத்திறனாளிகள் என ஏராளமான இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
அதற்கு இந்த நாளிலே நாங்கள் முதல் தரமாக இந்த கடைகளுக்கு இந்த அடிக்கல் நாட்டு விழாவை ஆண்டவர் நீர் எங்களுக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறீர். அவைகளை நினைத்து மத்தியிலே இன்னும் அநேக நன்மைகள் கிடைக்கும்படியாக, அவருடைய வாழ்வாதாரங்கள் பெருகும்படியாக எங்களுடைய திருநெல்வேலி திருமண்டலம் வேண்டும் என்று இயேசு இரட்சகரின் மூலமாய் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட எப்பொழுதும் தங்கியிருப்பதாக.
இதனைத் தொடர்ந்து பாளையங்கோட்டை புதிய டயோசிசன் அலுவலக வளாகத்தில் செவிலியர்கள் மற்றும் வயதான நோயாளிகள் உறவினர்கள் தங்குவதற்கான செல்வின் விடுதி திறப்பு விழா நடைபெற்றது. திருநெல்வேலி திருமண்டல பேராயர் பர்ணபாஸ் அவர்கள் கலந்து கொண்டு ஜபம் செய்து செல்வின் விடுதியை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்த
குமாரன் பரிசுத்த ஆவியானவரின் நாமத்தினாலே தேவ நாம மகிமைக்கென்றும் மருத்துவமனைகளில் பயனுக்கென்றும் மற்றும் அநேகருக்கு ஆசீர்வாதமாயும் இருக்க வேண்டும் என்றும் இந்த கட்டிடத்தை ஜெபித்து பிரதிஷ்டை செய்கிறோம். குமாரன் பரிசுத்த ஆவியானவரின் நாமத்தினாலே தேவ நாம மகிமைக்கென்றும் இங்கே தங்கியிருக்க போகிற மக்களுடைய நல்வாழ்வுக்கென்றும் இந்த சாப்பலை ஜெபித்து பிரதிஷ்டை செய்கிறோம்.
நிகழ்ச்சியில் ஜெயராஜ் அன்னபாக்கியம் மிஷன் மருத்துவமனையின் மேலாளர் மில்டன், மருத்துவ கண்காணிப்பாளர் ராபின்சன், பெல் மருத்துவமனை கண்காணிப்பாளர் டாக்டர் ஜெயம் ஜூலியட், ஜெயராஜ் அன்னபாக்கியம் மருத்துவமனை கண்காணிப்பாளர் doctor Paul Robinson, J S construction பொறியாளர் சாமுவேல், குருமார்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் பங்கு மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்றாவது ஆண்டு கட்டப்பட்ட Saint John's College Selvin hostel.
தற்போது செயின்ட் ஜான்ஸ் காலேஜுடைய பயனில் இருந்து மருத்துவமனை உபயோகத்திற்கென்று மாற்றப்பட்டிருக்கிறது. இங்கு தங்கி இருக்குது படிக்கிற மாணவர்களின் எண்ணிக்கை குறைந்து விட்டபடினாலே அந்த கட்டிடம் பயன்படுத்தப்பட வேண்டும் என்று இரண்டு பெரிய நோக்கங்களுக்காக அது பயன்படுத்தப்படுகிறது. ஒன்று, நர்சஸ் தங்கியிருப்பதற்கான விடுதியாக பயன்படுத்தப்படுகிறது. மேலும் வயோதிப மக்களை வைத்து பராமரிக்கக்கூடிய ஒரு மருத்துவ ஸ்தலமாகவும் பயன்படுத்தப்படுகிறது. ஏறத்தாழ எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின்பதாக இந்த கட்டிடம் மறுபடியுமாக நல்ல நோக்கத்தோடு கூட பயனடைவதை குறித்து நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இடத்துல நிறைய மிஷினரிஸ் எழும்பியிருக்கிறாங்க. இந்த இடத்தை கட்டி கொடுத்த மிஷினரிஸ்க்காக நம்ம நன்றி சொல்கிறோம். இதை திறந்து வைத்தது பிஷப் ஹாலிஸ் மாடரேட்டரா இருந்திருக்கிறாங்க. அவர்கள் தான் அங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்றாவது ஆண்டு இந்த கட்டிடத்தை திறந்து வைத்திருக்கிறார்கள். அந்த மிஷினரிஸ் அனைவரையும் நினைவு கூர்ந்து அவர்களுக்கு நாம் நன்றி சொல்லிக் கொள்கிறோம். தொடர்ந்து இந்த பகுதி மருத்துவமனைக்கு மாத்திரமல்ல, அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்க தேவன் உதவி செய்ய வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். இதை பொறுப்பெடுத்து செய்து வருகிற நம்முடைய ஜெயராஜ் அன்னபாக்கியம் மருத்துவமனையினுடைய மருத்துவ சூப்பரிண்டென்டென்ட் டாக்டர் ராபின்சன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் பெல் ஹாஸ்பிட்டல் மருத்துவமனையினுடைய சூப்பரிண்டென்டென்ட் டாக்டர் ஜெயம் ஜூலியட் அம்மா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டு மருத்துவமனையினுடைய மேனேஜர்ஸ் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். விசேஷமாய் ஜெயராஜ் அன்னபாக்கியத்தினுடைய மேனேஜர் திரு மெல்டன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வந்திருக்கிற பெரியவர்கள் மற்றும் எல்லா குருமார், வந்திருக்கிற அனைத்து மக்களுக்கும், மெல்டன் லைன்ஸ் சேகரத்தினுடைய கமிட்டி அங்கத்தினர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you very much. God bless you all.